பக்கம் வந்திருக்காங்க. இது 100க்கு 100 உண்மை. இதில் எதுவும் பொய் எதுவும் கிடையாது. ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி இவங்க வந்திருக்காங்க. ஒரு அல்ட்ரா வண்டிக்காரரு. இவங்க சொன்ன இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த பக்கம் வரலாம், பட் ரொம்ப அன்டைமில் வரக்கூடாது. ஸோ இந்த வண்டி தான் எங்களை லாஸ்ட் வரைக்கும் கைட் பண்ணுது. இவர் தான் எனக்கு
என்ன சொல்றீங்க? சும்மா நிக்கிறாருப்பா.
முன்னாடி போகுது இல்லையா, அது 16 வீலு TN 52 வண்டி. அவங்க ஃபஸ்ட்டு இன்னொருத்தர் இருந்தாங்க, அவங்ககிட்ட கேட்டோம், இந்த மாதிரி போகலாமா, எங்களுக்கு தெரியாது, நாங்கள் ஃபஸ்ட் டைம் போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, இல்லைப்பா தம்பி நாங்கள் வேறு ரூட்டுக்கு போகிறோம், உங்களுக்கு எங்களுக்கு செட் ஆகாது, செட் ஆகுதுன்னா நாங்கள் வேறு ரோடு நீங்கள் வேறு ரோடு, அதனால் வேணாம் தம்பி, வேணான்னு சொல்லலை, இல்லை தம்பி உங்களுக்கு எங்களுக்கு செட் ஆகாது, நாங்கள் வேறு ரோடு நீங்கள் வேறு ரோடுப்பா அப்படின்னாங்க. சரி ஓகேங்கண்ணா அப்படின்ட்டோம். அப்புறம் இந்த அண்ணா கேட்டோம், வாங்க எங்கே போனோம் நாங்கள், துலியா வரைக்கும் விட்டுருங்க அப்படின்னா. சரி ஓகே அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க அப்படின்னாங்க. சரி ஓகே, ஏதோ ஒரு இடத்துல நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்கல்ல, அதுவே போதுமானது தானே, அப்படியே வரோண்ணா அப்படின்னோம். ஸோ இந்த 16 வீல் TN 52 இவங்களுக்கு ரொம்ப நன்றி. இன்கேஸ் இவங்க நம்ம வீடியோ பார்த்தாங்க அப்படின்னா அவங்களை நான் thanks சொன்னன்றது இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிறேன். ஆக்சுவலாக நேரில் நான் சொல்லுவேன், இருந்தாலும் அவங்களோட எப்படி சொல்கிறது, இப்போ எங்களுக்கு தெய்வமாக தெரியுறாங்க இவங்க தான். ஏன்னா நம்ம வண்டியில் ஆல்ரெடி ஆயில் அந்த நெய் லீக் ஆகுறதுனால ஹெவியாக ஸ்மெல் வருது. இன்கேஸ் யாராவது நம்ம வண்டியை மோப்பம் பிடிச்சிட்டாங்க அப்படின்னா கதை முடிஞ்சுச்சு. ஏன்னா வண்டி சுற்றி நெய் ஊற்றின்னு இருக்குது கீழே, அதோட வாசனை பக்கத்தில் எல்லா இடத்துக்கும் வருது. அதனால் இப்போ இவங்க தான் எங்களை காப்பாற்றி விடுற மாதிரி ஒரு நிலமையில இருக்கும். அதுதான் உண்மை, ஓப்பனாகவே சொல்கிறோம், அதுதான் உண்மை. அதனால் இந்த 16 வீலுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப்.
நம்ம கூட வந்த டிரைவர் என்ன சொன்னாங்க, தம்பி ஒரு காடு ஒன்று வருமா, நீ முன்னாடி போயிடு, பின்னாடி நான் வரேன், அப்படியே ஏறிடலாம். சப்போஸ் நம்ம வண்டி கீர் வாங்குச்சுன்னா நீ முன்னாடி போகிற மாதிரி போ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதனால் அவங்கள அப்படியே பின்னாடி விட்டுட்டு நான் அப்படியே முன்னாடி வரேன். ஏன்னா நம்ம மெட்டல்லாம் ஆல்ரெடி தெரியும்ல, அதனால் சரி ரிஸ்க் எடுக்க வேணாம் அப்படின்ட்டு அவங்கள பின்னாடி விட்டுட்டு நான் முன்னாடி வரேன். அண்ட் இதை தாண்டி இன்னொரு விஷயம் என்ன ஆச்சுன்னா, இதே இடத்துல ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி இவங்க இந்த பக்கம் வந்திருக்காங்க. இது 100க்கு 100 உண்மை, இதில் எதுவும் பொய் எதுவும் கிடையாது. 2 வாரத்துக்கு முன்னாடி இவங்க வந்திருக்காங்க. ஒரு அல்ட்ரா வண்டிக்காரரு பைனாப்பிள் ஏற்றிட்டு வந்திருக்காப்புல கேரளாலேருந்து. வந்தவே இங்கே என்ன பண்ணிருக்கானுங்க, கிட்ட வந்துட்டு பைக்கில் அந்த கொள்ளை அடிக்கிறவங்க கொலை பண்ணுறவங்க சம்திங், அதான் இந்த பக்கத்தில் திருட்டு பசங்க இருப்பாங்கல்ல, அவங்க என்ன பண்ணிருக்கானுங்க, வண்டியை நிறுத்த சொல்லி ஆர்டிஓ வண்டி நிறுத்து வண்டி நிறுத்து அப்படின்ட்டு ஒரு மாதிரி கத்திருக்காங்க. அவர் பதட்டத்தில் வண்டி நிறுத்திருக்காரு. உடனே கழுத்தில் கத்தி தூக்கி வச்சுட்டு எல்லாத்தையும் கொடு அப்படின்னு சொல்லி 34,000 ரூபா பணம், அவரோட ஃபோனு, அப்புறம் அவர்கிட்ட 2 ஃபோன் ஒன்று, ஒரு ஃபோனை வச்சுருந்துருக்காரு. அந்த ஃபோனை எடுத்துகிட்டு இருக்கானுங்க. என்கிட்ட ஃபோன் இல்லை, ஃபோன் இருந்தால் தான் பொழப்பு அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட கெஞ்சி கெஞ்சி கூத்தாடி இருக்காரு. ஃபோனை மட்டும் கொடுத்துட்டு அவனுங்க போயிட்டுருக்கானுங்க. ஸோ இந்த பக்கம் வந்தால் பார்த்து சேஃபாக வாங்க. அதே மாதிரி துலியாவுக்கு போகிற வழியில் இன்னொரு வண்டிக்கு ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்துதான், அதை சொல்கிறேன். அவர் தூங்கிட்டு இருந்திருக்காப்புல, அந்த டிரைவர் தூங்கிட்டு இருந்திருக்காரு. திடீர்னு ஒரு ஜோல்டிங் வந்தப்போ வண்டி ஸ்லோ பண்ணியிருக்காரு. கரெக்டாக அவனுங்க என்ன பண்ணிருக்கானுங்க, வண்டி ஸ்லோவாகுது அப்படின்ட்டு டிரைவரோட சைட்லேருந்து ஏறி பட்டு பட்டு டிரைவர் நெஞ்சு மேலே அடித்து வண்டி ஸ்லோ பண்ண சொல்லியிருக்காங்க. அவர் கூட இன்னொரு ஆள் போனனால அவர் என்ன பண்ணியிருக்காரு, பையன் எழுந்துடுறா எழுந்துடுறான்னு சொல்லவே அவன் எழுந்து என்ன நினச்சான்னு தெரில, அவன் உடனே தட்டினோன்னு 8 ஒரு விட்டு விட்டுருக்காப்புல. ஸோ அதனால் அவங்க தப்பிச்சிட்டாங்க. பட் இவர் ஜஸ்ட் மிஸ்ஸில் உயிர் பொழைச்சி வந்திருக்காப்புல. ஸோ இதை எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த மகாராஷ்டிரா வந்தால் மட்டும் கொஞ்சம் பார்த்து சேஃபாக வாங்க, தயவு செய்து. நீங்கள் எப்படி வேணால் எடுத்துக்கோங்க, என்னோட பர்சனல் ஒப்பீனியன், பார்த்து சேஃபாக வாங்க. இவ்வளோ நேரம் உங்ககிட்ட சொன்னேன் பார்த்து ஜோடியாக வாங்க ஜோடியாக வாங்கன்னு. இப்போ பாருங்கள் திடீர்னு இதுப்பா இப்போ தான் வண்டி போகுது. நான் உங்ககிட்ட சொல்லி, அதாவது இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ கிளிப் பேசினேன், இதுக்கு அதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கால் ஒரு 20 நிமிஷம் கேப் இருக்கும். அந்த வண்டிக்காரங்க என்ன சொன்னாங்க, நம்ம வண்டி கொஞ்சம் திணறுச்சுன்னா நீ ஏறிட்டு தம்பி யோசிக்காத அப்படின்னாங்க. சரி ஏற சொல்கிறாங்களே ஏறிடுவேன்னு ஏறிட்டேன். நான் ஏன் ஆக்சிலேட்டர் இருந்து கால் எடுக்கிறேன், அங்கே வச்சவன் தான் காலை சரு சருன்னு இறங்கிட்டேன். அப்புறம் கேட்டால் ஒரு டோல்கேட் கொஞ்சம் தூரம் வந்ததுக்கப்புறம் ரைட் ஒன்று கட்டாச்சு.
ரைட்டு கட்டாச்சு. அவங்ககிட்ட கேட்டேன், ரைட்டில் போனோமா, நேராக போ தம்பி, ஒரு டோல்கேட் வரும், அதில் நிப்பாட்டி டீ சாப்பிட்லாம் அப்படின்னாங்க. சரின்ட்டு போகிறேன். கிட்டத்தட்ட ரொம்ப நேரமாக நான் மட்டும் தான் தனியாக போகிறேன். முன்னாடியே வண்டி இல்லை, பின்னாடியே வண்டி இல்லை. ஒரு மாதிரி அமைதியாக இருக்குது, கும்மிருட்டா, ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கையில் வெப்பனோட உட்காந்து நிற்கிறோம் நானும் பையனும், ஏதாவது என்ன போட்டுறா அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் ரிஸ்க் எடுத்து வராதிங்க. தயவுசெய்து வண்டியோட வண்டியாக ஜோடி சேர்ந்து வாங்க. இவங்க சொன்ன இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த பக்கம் வரலாம், பட் ரொம்ப அன்டைமில் வரக்கூடாது. அப்படி வந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சேஃபாக வாங்க. 2 பேராக 2 வண்டியாக அந்த மாதிரி ஜோடி போட்டு வாங்க, தனியாக வராதிங்க. எக்ஸ்பென்ஸ் மெட்டீரியலாக இருந்தால் கொஞ்சம் பார்த்து சேஃபாக வாங்க. ஏன்னா அது எல்லா நேரமும் அது பாசிபிளான்னு தெரியாது. எல்லா நேரமும் கடவுள் நம்ம கையை கொடுக்க மாட்டார். ஸோ அதனால் சொல்ல வரேன், சேஃபாக செக்யூராக வாங்க. தெரியல வேறு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஸோ இப்போ ஒரு டோல்கேட் வரும், அங்கே அந்த வண்டிக்காரங்க டீ சாப்பிட்லான்னு சொன்னாப்புல. ஸோ நிறுத்தி அங்கே டீயை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கிளம்பலாம் அப்படின்னு ஒரு பிளான் இருக்கும். இப்போ இருக்கிற ஃபேக்டர் சொல்லலாம். இப்போ எங்கள் வண்டியில், நம்ம வண்டியில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு 25 லட்சத்துக்கு மேலே மெட்டீரியல் உள்ளே இருக்கும். நாங்கள் ஒரு ஒருத்தரையும் பார்க்கும்போது, இப்போ கூட கேப் விட்டதுனால இந்த வண்டி ஏறி வந்தது. ஒரு ஒருத்தரையும் பார்க்கும்போது இவன் அவனா இருப்பானோ, அவன் இவனா இருப்பானோ அப்படின்ற அந்த மென்டாலிட்டி தான் போகுது. ஸோ இங்கே யாரையுமே நம்ப முடியாத அளவுக்கு ஆக்கி வச்சிருக்கு. ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் இப்போ பைக்கில் ஒருத்தர் போனாப்புல, அவர் பாஸ் ஆகிட்டாரு. வெறும் பனியன் மட்டும் தான் போட்டிருந்தாரு. அவரை பார்த்தோன்னே எனக்கு அப்படி தோணுச்சு, ஆஹா இவர் அவரா இருக்குமோ அப்படி. ஸோ அதனால சொல்கிறேன், கொஞ்சம் வந்தீங்கன்னா ஒரு 2 வண்டியாக 3 வண்டியாக புதுசாக வரவங்களுக்கு நான் சொல்கிறேங்க. ஏன்னா நான் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். ஆல்ரெடி வந்தவங்களுக்கு உண்மையாகவே உங்களுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப். ஏன்னா நீங்கள் ரொம்ப ரிஸ்க் எடுத்து வந்திருக்கீங்க. உண்மையாகவே சொல்கிறேன், நீங்கள் ரிஸ்க் எடுத்து சின்ன மலையாக இருந்தாலும் அதில் ஓட்டுறது எவ்வளோ. இப்போ இந்த நம்ம வண்டியாக இருந்தால் ஏறி இறங்கிடும். அந்த 12 வீலு 14 வீலாம் ரொம்ப பொறுமையாக ஏறும். அவங்க அந்த கேப்பில் ஏறி இறங்கணும். அந்த நேரத்தில் அவங்க அவங்க உயிரையும் தக்க வச்சுக்கணும். ரொம்ப பெரிய விஷயம் தான் இது. இப்போ பார்த்துருப்பீங்க, நாங்கள் சொன்னோம் இல்லையா இன்னொரு வண்டி ஒன்று வந்ததுன்னு, அந்த வண்டி தான். ஆக்சுவலாக ஒரே கம்பெனி வண்டி தான் ரெண்டும். அந்த வண்டி கடப்பா கல் ஏற்றிட்டு வந்தது.
என்ன பண்ணாங்க, அந்த வண்டியில் இருந்த தார்பாய் எடுத்து இந்த முன்னாடி போகுது இல்லையா, இந்த வண்டியில் மாற்றிட்டாங்க. அது என்னென்னா, அந்த வண்டியில் சப்போஸ் இந்த பக்கம் யாராவது இருந்தாங்கன்னா தார்பாயை திருடுவாங்களாம். வண்டியில் ஏறி எதுவும் கிடைக்கல அப்படின்னா தார்பாயை தூக்கி போட்டு போனாங்களாம். அதனால் அந்த தார்பாயை தூக்கி இந்த வண்டியில் மாற்றிட்டாங்க. ஏன்னா இந்த வண்டியில் தார்பாயை கட்டியிருக்க மாதிரி இருக்குல்ல, தார்பாய் இருக்காதுன்னு நினச்சி தூக்கிட்டானுங்க. அந்த வண்டி கல் வண்டியில் தார்பாய் இல்லாதனால தெரியும், அதனால தூக்கி தார்பாயை ஏற்றிட்டானுங்க. சரி மாற்றிக்கிட்டு அந்த வண்டியை நீங்கள் முன்னாடி போட்டோம் தம்பி, நீங்கள் நடுவில் வாங்க, பின்னாடி நம்ம கம்பெனி வண்டி வரும் அப்படின்ட்டாங்க. சரி ஓகேங்கண்ணா அப்படின்ட்டு போயிட்டே இருக்கிறோம். பெத்து ஐயோ அது என்ன ஊர், வீடு கிட்ட வந்துட்டோம். வீடுக்கு இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 33 கிலோமீட்டர் இருக்குது. ஆக்சுவலாக ஒரு 100 கிலோமீட்டர் பக்கம் இருந்தது. நான் நடுவில் ஒரு அரை தூக்கத்தில் ஓட்டினால என்னால் வீடியோ கரெக்டாக எடுக்க முடியல. அண்ட் இப்போ ஓகே, ஓரளவுக்கு ஓகே, இப்போது ஓரளவுக்கு இல்லை நல்லாவே ஓகே ஆகிட்டேன். பாருங்க, ஏதோ ஒரு வண்டியா, இந்த வண்டி என்னங்க சருவத்தில் அவ்வளோ சீக்கிரம் அப்படியே வண்டி பிறண்டு ஓடுது. 80-90ன்னு ஓடிட்டுருக்கு 16 வீலு. அப்புறம் கரெக்டாக அதை முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். கொஞ்சம் தூரம் வந்ததுக்கப்புறம் டோல் வந்துடுது. டோலில் வந்து அவர்கிட்ட கேட்டாப்புல, நான் கேட்டேன் டோல் வந்துச்சுங்க அப்படின்னு. ஆமாம்மா பொறுமையாக போங்க, ஒரு 50-55 போங்க அப்படின்ட்டாங்க. ஆக்சுவலாக நம்ம வண்டி அவ்வளோதான் போவோம், இருந்தாலும் அப்படின்ட்டாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு நான் ரொம்ப பொறுமையாக போனேன். இப்போ என்னன்னு தெரியல, அவங்க என்னோட ரொம்ப பொறுமையாக வராங்க. இல்லை இதான் காடோ. ஆனால் அவங்க சொன்ன விஷயம் என்னென்னா, என் வண்டி கீர் வாங்கும்போது நீ முன்னாடி ஏறிக்க தம்பி, நீ பெருசாக எதிர்பார்க்காத, எங்கள் வண்டி கீர் வாங்குதுன்னு தெரிஞ்சால் நீ முன்னாடி ஏறிக்கணும் அப்படின்னாங்க. சரிங்கண்ணா அப்படின்னா. நானும் கொஞ்சம் பார்த்தே அப்படியே வரா மாதிரி வா அப்படின்னாங்க. சரிங்கண்ணா அப்படின்னு. சொந்தங்களே பேசும்போது அடைக்குது. ஸோ துலியாவுக்கு முன்னாடி இருக்கும். ஆக்சுவலாக சாலிஸ் கார்டு க்ளோஸ் பண்ணிட்டாங்க இல்லையா, அதாவது அங்கே இவங்க தான் சொன்னாங்க அங்கே மழைலாம் சரியில்லையா, சரிஞ்சதெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்களாம். இப்போ என்ன பிரச்சனைனா, இந்த பெரிய வண்டிலாம் போகிறனால அங்கே ரொம்ப டிராஃபிக் ஆகிடுதான். அது இந்த ட்ரைலர்லாம் போயிடுச்சுன்னா போய் லாக் பண்ணிடுறாங்களாம். மணிக்கணக்காக நிற்க வேண்டியதாக இருக்கிறனால அங்கே இருக்க லோக்கல் ஆளுங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, டென்ஷன் ஆகி பெரிய வண்டியை வரக்கூடாதுன்னு சொல்லி கேஸ் போட்டிருக்காங்களாம் அப்படின்னு சொன்னாங்க. அது உண்மையாக பொய்யான்றது எனக்கு தெரியாது. ஸோ அதனால் இப்போ நாங்கள் சுற்றி போகிறோம். இப்போ ஆல்மோஸ்ட் துலியாவுக்கு இன்னும் ஒரு 70 கிலோமீட்டர் 60 கிலோமீட்டர் பக்கம் இருக்குது. ஸோ அங்கே போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு டீசல் அடிச்சுட்டு நான் ஸ்டாப்பாக போகிறோம். இண்டூரில் தான் போய் ரெஸ்ட் எடுக்க போகிறோம். ஸோ இந்த வண்டி தான் எங்களை லாஸ்ட் வரைக்கும் கைட் பண்ணுது.
இவர் தான் எனக்கு ஃபோனில் பேசி எல்லாமே இவர் தான் கொஞ்சம் பெட்டராக பண்ணி கொடுத்தார். பண்ணி கொடுத்தார் மீன்ஸ் எப்படி சொல்கிறதுனா, இப்படி வாப்பா, இங்கே நிற்காத, இங்கே நில்லு, இங்கே போய் சாப்பிட்லாம், நீங்கள் வந்துரு அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு உண்மையாகவே இந்த டீம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என்ன ரூட்டு தான் கொஞ்சம் மோசமாக இருந்தது. அந்த இடத்துல எங்களால் எடுக்க முடியல. ஆக்சுவலாக நாங்களே ஒரு பக்கம் இப்படி பிடிச்சிக்கிட்டு தான் உட்காந்துட்டு இருந்தோம். அந்த மாதிரி ஒரு ரூட்டு கூப்பிட்டோம் நாங்கள். ஷார்ட்கட்டை ஒரு கொஞ்சம் ஷார்ட்கட் தான், ஆனால் ரொம்ப டேமேஜாக இருக்கும் ரோடு, ஆஃப் ரோடிங் பண்ணுற மாதிரி இருக்கும்.
கிட்டத்தட்ட நம்ம தொப்பூர் மாதிரியே தான் எனக்கு ஃபீல் ஆகுது பார்க்கும்போது. எதுக்கு இப்படி அச்சின்னு புடிச்சின்னு வந்து ஓட்டுறீங்க வண்டியை?
ரீசெண்டாக தான் ஆயிருக்குது. இந்த பாருங்க. வண்டி.